சென்ற அதிமுக ஆட்சியில் திரும்பும் இடமெல்லாம் அதிமுக சார்ந்தவர்கள் பல்லாயிரம் கோடிக்கு ஊழல் செய்திருக்கிறார்கள். உங்கள் வீட்டு பணமா எங்கள் வீட்டு பணமா, எல்லாருடைய பணம் தான் அதில் கொள்ளை போயிருக்கிறது. அதிமுக கட்சியினுடைய ஒட்டுமொத்த ஊழல் செய்த அத்துணை நபர்களையும் தமிழக அரசு நிச்சயமாக நடவடிக்கை எடுத்து தக்க பாடம் புகட்டுவார்கள்.
இந்த ஊழலே வந்து டைம்ஸ் ஆஃப் இந்தியால வந்ததுனாலதான் இப்போ வெளியில வெளி வந்திருக்கு.
இன்னும் அறப்போர் இயக்கத்தை சார்ந்தவர்கள் கூட அப்போது பல ஆதாரங்களை அதிமுக ஆட்சியிலே கொடுத்திருக்கிறார்கள்.
ஓகே,
இனி வரும் காலங்களில் மிகப்பெரிய அளவிலே பட்டாசுகள் வெடிக்க நீங்கள் பார்க்கலாம். அந்த ஏழு கட்ட தேர்தலில் பாஜக கூட்டணிக்கு கட்டம் சரியில்லை, கட்டதுரைக்கு கட்டம் சரியில்லை, சரியா?
கரெக்டா சரி
அதான் என்னுடைய சொத்து நான் பறிமுதல் செய்து அரசோட ஆக்குவேன் என்று ஏற்கனவே திரு ராகுல்ஜி அவர் சொல்லியிருக்கார்.
சொல்லியிருக்காரு. ஓகே
இதெல்லாம் நிச்சயமா நடக்கும். பாஜக இருநூறு தொகுதியிலே வெற்றி பெறுவது என்பது ஒரு மாயைதான்.
ஓகே, சந்தேகம்.
அவர்கள் நூறு தொடுவார்கள் என்ற சந்தேகம்தான்.
இந்தியா கூட்டணி தான் ஜெயிக்கும்ன்றீங்க.
ஆமாம், மாபெரும் வெற்றி பெறும். நீங்கள் சொல்வது போன்று பிரதமர் வேட்பாளர் யாரை நிறுத்த வேண்டும் என்று அதில் வேண்டுமானால் ஆய்வுகள் செய்வலாம், அதை வேணால் கலந்தாய்வு நடக்குமே ஒழிய வெற்றி என்பது இந்தியா கூட்டணிக்கு ஏற்கனவே நிர்ணயம் செய்யப்பட்டது.
ம் ம் இருக்கு. குளோப் த்ரீ சிக்ஸ்டி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில அரசியல் விமர்சகர் திரு gg siva அவர்கள் இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயம் இருக்கு, கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம், நல்லா இருக்கேன் மேடம், நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். ஆக்சுவலா சார் இப்ப பாத்தீங்கன்னா தேர்தல்லாம் முடிஞ்சிருச்சு, இன்னும் நான்காம் தேதி வாக்கு எண்ணிக்கை, கொஞ்ச நாள் தான் இருக்கு. அதுக்குள்ளேயே நிறைய திருப்பங்கள் வந்துட்டு டெய்லி ஏதாவது ஒண்ணு நடந்துட்டு தான் இருக்கு. இவ்வளவு நாள் வந்து திமுக ஊழலை பத்தியே பேசிட்டு இருந்தாங்க. செந்தில் பாலாஜி அரெஸ்ட், பொன்முடி அரெஸ்ட், இந்த மாதிரி சொல்லிட்டு திமுக அமைச்சர்களையே தான் குறி வச்சுட்டு இருந்தாங்க. இப்போ வந்து சடனா அதிமுகவோட ஊழலும் வெளில வந்திருக்கு. அதுவும் அந்த ஆறாயிரம் கோடி நிலக்கரி ஊழல் அதானி குடும்பத்துல இருந்து வாங்கப்பட்டிருக்கு. அதுல இங்க இருக்கிற அதிகாரிகள், அதிமுகவை சேர்ந்த நிர்வாகிகள், அமைச்சர்கள், இவங்க எல்லாரோட பேரும் வந்து வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி நேத்துல இருந்து ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருக்கு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதாவது சென்ற அதிமுக ஆட்சியிலே பத்தாண்டு கால ஆட்சியிலே இவர்கள் திரும்பும் இடமெல்லாம் அதிமுக சார்ந்தவர்கள் பல்லாயிரம் கோடிக்கு ஊழல் செய்திருக்கிறார்கள்.
ம் ஓகே.
ஏதோ இந்த நிலக்கரி ஊழல் மட்டுமல்ல, அந்த சத்துணவு திட்டத்திலிருந்து அந்த முட்டை கொள்முதலிருந்து அத்துணையும் பொதுப்பரு துணை துறை, பத்திரப்பதிவுத்துறை என்று பல்லாயிரம் கோடி ஊழல் செய்திருக்கிறார்கள். இதை மறைப்பதற்காகத்தான் அமைதியான முறையிலே இந்த நாட்டு மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்ற அக்கறையிலே திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து மக்கள் பணி செய்து வருகிறார்கள்.
ம் ம்
இவருடைய குட்டி எங்கே வெளிப்பட்டு விடுமோ என்பதற்காக முன்கூட்டியே இவர்கள் திமுக மீது ஊழலை பற்றி சேற்று வாரி பூசினார்கள்.
ம்
ஆனால் அப்படி திமுக செய்யக்கூடிய ஊழல் என்று சொல்லக்கூடிய இவர்கள் ஒரு ஆதாரத்தை கூட அதிகாரப்பூர்வமாக இதுவரை கொடுக்க முடியவில்லை.
கொடுக்கல. ஓகே.
ஆனால் இப்போது இந்த ஆறாயிரம் கோடி ரூபாய் நிலக்கரி ஊழல் என்பது இது ஆதாரப்பூர்வமாக அரசு சார்பிலே கொடுக்கக்கூடிய ஆதாரமாக சொல்லுகிறார்கள்.
ஓகே.
அப்போது இதிலிருந்து என்ன தெரிகிறது என்று சொன்னால், இவர்கள் திமுக மீது பழி போட்டுவிட்டு தனது ஊழலை மறைப்பதற்காக இந்த முகாதனத்தை கையில் எடுத்தார்கள்.
ம். ம்.
ஆனால் உண்மை இன்று வெளியே வந்து வந்திருக்கிறது. ஆகவே ஊழல் செய்தவர்கள் விரைவில் அதற்கான பலனை அனுபவிப்பார்கள்.
சார், ஆக்சுவலா இந்தோனேஷியால இருந்து தான் அந்த நிலக்கரியை வந்து கப்பல் வழி மூலமா இறக்குமதி தமிழ்நாட்டுல பண்ணியிருக்காங்க. அதாவது டைரக்டா இந்தோனேஷியால இருந்து நம்ம தமிழக அரசு வாங்கறதுக்கான எல்லா முகாந்திரமும் இருந்திருக்கு. ஆனா அதானி குழுமம் மூலமா அந்த நிலக்கரியை வாங்குறதுனால ஒரு எக்ஸ்ட்ரா பத்து பர்சன்ட் வந்து இன்வாய்ஸ், அதாவது பில்லுன்னு சொல்லக்கூடிய அந்த இன்வாய்ஸ்ல ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ டைரக்டா வாங்காம அதானி குழுமம் மூலமா வாங்குறதுக்கான என்ன சோர்ஸ் இருக்கும் சார்?
உங்கள் வீட்டு பணமா எங்கள் வீட்டு பணமா? எல்லாருடைய பணம் தான் அதில் கொள்ளை போயிருக்கிறது.
ம்.
ஆனால் அவர்கள் வீட்டு பணம் போகவில்லை.
ஆறாயிரம் கோடி அப்படின்னு
ஆனால் ஆமாம், ஆகவே இந்தியாவில் இருக்கக்கூடிய அதானி அம்பானியை உயர்த்தி பிடிக்க வேண்டும் என்பதுதான் மத்திய பாஜகனுடைய திட்டமாக இருக்கிறது.
எண்ணம். ஓகே.
அப்போ மத்திய பாஜகவோட கூட்டணியில் இருந்த இவருடைய திட்டம் அதுதானே இருக்கும்.
ம்.
அப்போ அது அதானிக்கு தானே வாய்ப்புகள் கொடுப்பார்.
ஓகே.
நேரடியாக சென்றால் பத்து ரூபாய் குறைவாக இருக்கிறது என்று சொன்னால், அதானி மூலம் போனால் ஒரு ஐம்பது ரூபாய் அதிகமாக இருக்கிறது இருக்கிறது என்று சொன்னால் இவர்கள் அதானி மூலமாகத்தானே போவார்.
ஓகே.
அதில் அதானிக்கு இருபத்தஞ்சு ரூபாய், இவருக்கு இருபத்தஞ்சு ரூபாய் அதிமுக கட்சிக்கு.
ஓ! ஓகே.
இதுதான் என்னுடைய நிலைப்பாடு. ஆகவே மக்கள் பணத்தை எப்படியெல்லாம் கொள்ளையடித்து இந்த தமிழ்நாட்டுடைய நலனை மத்திய அரசுக்கு பாஜக தாரை வார்த்தார்கள் என்று அனைவருக்கும் நன்கு தெரியும். ஆகவே இந்த மூன்றாண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலே நிதி பற்றாக்குறையில் எப்படியெல்லாம் அரசு ஸ்தம்பித்தது, அதிலெல்லாம் மீண்டு வந்து மக்கள் பணி செம்மன செய்திருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சார்ந்த அரசு.
ம்.
அதனுடைய பிரதிபலிக்க வலிப்பாகத்தான் இப்போது நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலே நாற்பது தொகுதியிலும் மீண்டும் திமுக திமுக கூட்டணி தான் மாபெரும் வெற்றி பெறும். மத்தியில் இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் தெரிந்தது தான். இப்படி சூழ்நிலை இருக்கின்ற போது இன்னும் மீதம் இருக்கக்கூடிய இரண்டு ஆண்டு காலத்திலே அதிமுக கட்சியினுடைய ஒட்டுமொத்த ஊழல் செய்த அத்துணை நபர்களையும் தமிழக அரசு நிச்சயமாக நடவடிக்கை எடுத்து தக்க பாடம் புகட்டுவார்கள்.
ம். சார், ஆக்சுவலா இப்ப நீங்க சொல்றத வச்சு பார்த்தா அதிமுக பிஜேபி கூட்டணியில இருந்தாங்க. அப்ப அந்த கூட்டணியில வந்து மோடி வந்து அதானி அம்பானிக்கு தான் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு. சோ அவங்க தான் நண்பர்கள் அப்படின்ற மாதிரி தான் இன்னமும் சொல்லிட்டு இருக்காங்க. சோ அதனால கூட்டணியில இருந்ததுனால அவங்க மூலமா அந்த பணத்தை வச்சு அதுல இருந்து ஊழல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் நீங்க சொல்றீங்க. அப்போ மத்திய அரசோட அதிகாரிகளும் மாநில அரசோட அதிகாரிகளும் இதுல இன்வால்வ் ஆகியிருப்பாங்களா?
அல்ல, மத்திய அரசினுடைய அதிகாரி, மாநில அரசு, மத்திய அரசு அதிகாரி இல்லை, மத்தியில் இருக்கக்கூடிய பிரதமரே அதானிக்கு ஆதரவாக இருக்கின்ற போது அதிகாரிகள் எந்த மூலைக்கு?
பிரதமர்.
முதலாளி என்ன செய்ய சொல்கிறாரோ அதை தானே தொழிலை செய்வார்.
ம்.
அப்போ அந்த அதிகாரிகள் என்பது பணி செய்யக்கூடிய நபர்கள்.
ஓகே. ம்.
அதிகார வர்க்கத்தில் உச்சத்தில் இருப்பவர் பிரதமர்.
பிரதமர். ஆமா சார்.
பிரதமர் யாருக்கு ஆதரவாக? அதானி அம்பானிக்கு ஆதரவாக.
ஓகே.
அப்போ அதை கீழ்மட்டத்தில் பணி செய்யக்கூடிய அதிகாரிகள் அதற்கு தானே துணை போவார்கள். ஆகவே இவர்கள் இந்தியா முழுவதும் அதானுடைய வளர்ச்சிக்கு மத்திய பாஜக அரசு முழுவதுமாக பங்களிப்பு இருந்தது என்பது அது ஒட்டுமொத்த உலக மக்களுக்கு நன்றாக தெரியும்.
இந்த ஊழலே வந்து டைம்ஸ் ஆஃப் இந்தியால வந்ததுனாலதான் இப்போ வெளியில வெளி வந்திருக்கு.
இல்லை, அது மட்டுமல்ல, இன்னும் அறப்போர் இயக்கத்தை சார்ந்தவர்கள் கூட அப்பொழுது பல ஆதாரங்களை அதிமுக ஆட்சியில் கொடுத்திருக்கிறார்கள் அதிகாரப்பூர்வமாக.
இல்லைன்னா இது வந்து ம். ஓகே.
அதெல்லாம் தூசு தட்டி இந்த ஆட்சியில் நடவடிக்கை எடுப்பார்கள்.
எடுப்பாங்க.
இனி வரும் காலங்களில் மிகப்பெரிய அளவில் பட்டாசுகள் வெடிக்க நீங்கள் பார்க்கலாம்.
இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் வெளியில வரும்போது இன்னும் இரண்டு கட்ட தேர்தல் இருக்கு சார். ஐ- ஐந்தாம் கட்ட தேர்தல் தான் இது வரைக்கும் முடிஞ்சிருக்கு. இன்னும் இரண்டு கட்ட தேர்தல் இருக்கு, அப்புறம் தான் வாக்கு எண்ணிக்கை. சோ இந்த இரண்டு கட்ட தேர்தல்ல இந்த மாதிரியான விஷயங்கள் வெளில வரும்போது அந்த வாக்கு எண்ணிக்கை பாதிக்காதா?
இல்லை, வாக்கு எண்ணிக்கை பாதிப்பதற்கு வாய்ப்புகள் குறைவு தான்.
ம்.
ஏனென்றால் எட்டு கட்டங்களாக தேர்தல் நடைபெறுகிறது, ஏழு கட்டங்களாக தேர்தல் நடைபெறுகிறது.
ஏழு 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 கட்டங்கள். ம்.
அந்த ஏழு கட்ட தேர்தலில் பாஜக கூட்டணிக்கு கட்டம் சரியில்லை,
ஓகே.
கட்டதுரைக்கு கட்டம் சரியில்லை.
கட்ட சரி. ம்.
சரியா? ஆகவே அந்த கட்டதுரைக்கு கட்டம் சரியில்லை என்கின்ற போது கட்டதுரையோடு பயணித்து இருக்கக்கூடிய அவர்களுக்கும் கட்டம் நிச்சயமாக சரியில்லாமல் ஜூன் நான்கு பிறகு தெரியும்.
ம். பிறகு. ம்.
ஆகவே அதுவரை பொறுத்திருங்கள். மிகப்பெரிய அளவில் ஊழல் பெருச்சாளிகளை தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியா முழுவதும் நடவடிக்கை இந்தியா கூட்டணி சார்ந்தவர்கள் எடுப்பார்கள். அதானினுடைய சொத்து நான் பறிமுதல் செய்து அரசோட ஆக்குவேன் என்று ஏற்கனவே திரு ராகுல்ஜி அவர் சொல்லியிருக்கார்.
சரி. சொல்லியிருக்கார். ஓகே.
இதெல்லாம் நிச்சயமாக நடக்கும்.
அத செய்ய முடியுமா சார்? அதானியோட சொத்தை வந்து அரசோட எப்படி எப்படி சார்?
முடியும் முடியும்.
அது அவர் தனி மனிதனுடைய உழைப்புன்னு தானே?
அப்படி இல்லை. அதாவது உதாரணத்தை எப்படி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இவர் இப்போது நீங்கள் ஒரு ஒரு கா ஒரு ஒரு இருசக்கர வாகனத்தை வங்கியிலே கடனாக வாங்குறீர்கள், மாத தவணை முறையிலே கட்டவில்லை என்று சொன்னால் அதை கொண்டு போய் சேர்த்து விடுகிறார்.
ம். ஓகே. ம். ஆமா, இஎம்ஐ பே பண்ணலன்னா கொண்டு போடுவாங்க.
சரியா?
ஓகே.
ஆனால் அஞ்சு லட்சம் கோடி பத்து லட்சம் கோடி என்று வங்கியிலே கடனை வாங்கிவிட்டு வாரா கடனை தள்ளுபடி செய்துவிட்டு இருக்கிற கட்ட முடியவில்லை என்றால் தானே வாரா கடன்.
ம். ஆமா.
அப்போது உங்களுக்கு கட்ட தகுதி இல்லை, கட்ட பணம் இல்லை, கட்ட வாய்ப்பு இல்லை என்று சொன்னால் உலக பணக்கார பட்டியலே எப்படி நீங்கள் இடம் பெற முடியும்?
ம். ஓகே.
உங்களால் ஒரு ஒரு வங்கியில் வாங்கிய அந்த தொகையை திருப்பி செலுத்த முடியல, அப்போது உங்களிடம் எதுவுமே இல்லை என்று தான் அர்த்தம்.
ம். ஆமா, கரெக்ட்.
ஆனால் செலுத்த முடியவில்லை என்று அஞ்சு லட்சம் கோடியை ஏமாற்றி விட்டு உலக பணக்கார பட்டியலை முந்திக் கொண்டு செல்வது, அப்போது திட்டமிட்டு இதை ஏமாற்றி இருக்கிறார் மக்கள் பணத்தை. சரியா?
ஆமா, கரெக்ட்.
அதைத்தான் சொல்கிறேன். அந்த மக்கள் பணத்தை கொள்ளையடித்த அந்த பணத்தில் அரசு கஜானா கொண்டு வரும்.
ம்.
அது மட்டுமல்ல, இந்திரா காந்தி அம்மார் உயிரோடு இருக்கின்ற போது தனியார் வங்கிகளை அரசுடைமையாக்கினார்கள்.
ம். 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 ஓகே.
மிகப்பெரிய அளவிலே ஜமீன்தார் குடும்பத்தோட சொத்துக்கள் எல்லாம் கூட ஒரே இரவில் அரசுடைமையாக்கினார்கள்.
அரசு. ஓகே.
அப்போது அதையே செய்தவர்கள் அவர் ஊழல்வாதிகள் அல்ல.
ம்.
அளவுக்கு அதிகமாக இரு அதையே செய்யும்போது திட் திட்டமிட்டு ஊழல் செய்த பணத்தை அரசர் கஜானா கொண்டு வருவது பெரிய விஷயம் இல்லையே.
அப்போ மன்னர்களா இருந்தவர்களோட சொத்து.
அதை தான் சொல்லுகிறேன். ஆகவே நிச்சயம் இதெல்லாம் நடக்கும். அதுவும் பத்தாண்டு காலத்திலே, அதுவும் அம்மையார் மறைந்த பேர் இவர்கள் போட்ட ஆட்டம் அதிமுக கட்சின்னு சென்ற ஆட்சியிலே அந்த ஊழல் பணங்கள் எல்லாம் கொள்ளையடித்த பணங்கள் எல்லாம் நிச்சயமாக நடவடிக்கை எடுத்து தமிழ்நாடு அரசும் இதற்கான முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி பெறுவார்கள்.
ஓகே. சார், இது வந்து ஒரு டவுட்டா தான் கேட்கிறேன். இது உங்ககிட்ட கேட்டா கரெக்டா இருக்கும். இப்ப அதிமுக பிஜேபி பிரிஞ்சிருக்காங்க, தற்சமயத்துக்கு பிரிஞ்சிருக்காங்களா இல்ல நிரந்தர பிரிவா நமக்கு தெரியாது.
இல்லை இல்லை இல்லை, தற்சமயம் பிரியவில்லை, நிரந்தரமும் பிரியவில்லை, பிரிந்தது போன்ற ஒரு மாய தோற்றத்தில் வாழ்கிறார்கள்.
ஆ நிரந்தரமாவும் சரி, ஓகே சார், அது வந்து அவங்களோடது. இப்ப வெளிப்படையா பார்க்க வரைக்கும் தனித்தனியா பிரிஞ்சிருக்காங்க. ஒருவேளை அதிமுக பிஜேபி சேரணுன்றதுக்காக மத்திய அரசு பிஜேபி இல்ல ஆர்எஸ்எஸ் வந்து இந்த மாதிரியான ஊழலை வெளியில கொண்டு வந்து அவங்கள மிரட்டி திரும்பி அலையன்ஸ்குள்ள கொண்டு வர்றதுக்கான முயற்சியா இது இருக்குமோ?
இல்லையே, நீங்கள் சொல்வது போன்று இவர்கள் உண்மையிலேயே பிரிந்திருந்தால் தேர்தலுக்கு முன்பாக இதை செய்திருக்க வேண்டும்.
ஓகே.
தேர்தலே தமிழ்நாட்டை முதல் முதலில் முடிந்து விட்டது.
ம்.
இது நேற்று தான் அந்த இரண்டு நாட்கள் முன்பாக தான் இந்த
இல்ல சார், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான முனைப்போட தான் இப்ப எல்லாம் செலவு பண்ண
இருபத்தாறு பாஜகவினருக்கு இந்த சட்டமன்ற தேர்தலை விட நாடாளுமன்ற தேர்தல் மிகப்பெரியது.
நாடாளுமன்ற தேர்தல். ஓகே.
சரியா?
ம்.
செய்திருந்தால் அப் அப்போதே செய்திருக்க வேண்டும்.
ம்.
ஆனால் இவர்கள் தான் பிரியவே இல்லை, அப்புறம் எதற்காக செய்ய வேண்டும்? இது ஊருக்கு கண் துடைப்பு.
ஓகே.
ஆனால் இவர்கள் செய்திருப்பது உண்மையான குற்றங்கள்.
Okay sir.
துப்பாக்கி, தூத்துக்குடி துப்பாக்கி சூடு, கொடநாடு கொலை வழக்குகள், பின்பு அதுக்கப்புறம் இந்த சாலை விபத்துகள், அம்மா மரணம், இன்னும் பல்லாயிரம் கோடிகளை அத்தனை துறைகளிலும் தங்கமணி, வேலுமணி, வீரமணி, வைரமணி, எத்தனையோ மணிகளெல்லாம்
ம். வேலுமணி எத்தனை பேர் இருக்கா?
இவர்களெல்லாம் சிறையிலே வரிசை கட்டி செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு என்று பல அரசியல் மூத்த விமர்சகர்கள் சொல்லுகிறார்கள்.
ஓகே. ஓகே.
ஆனால் அதே போன்ற ஆய்வுகளும் அதை தான் சொல்லுகிறது.
சொல்லுது.
தமிழ்நாடு காவல்துறையும் இன்னும் வருமானத்துறை இதுவெல்லாம் ஆதாரத்தை திரட்டி இருக்கிறார்கள்.
ஓகே.
இந்த தேர்தல் முடிந்த பிறகு இதுக்கான வேலையை தமிழ்நாடு அரசு, திமுகனுடைய தலைவரும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்களும் நீதியை நிலைநாட்டுவார்
ம். அப்ப இது கண்டிப்பா அமலாக்கத்துறை கிட்ட போகும் இல்லையா சார்?
நிச்சயமாக.
அப்ப இந்த கேஸ் இடி கிட்ட போனா அவங்க இன்னும் ஸ்ட்ராங்கா தான் எடுத்து அதை வந்து ஆதாரங்கள்லாம் திருட்ட வந்து முயற்சிப்பாங்க. சோ அப்படி பண்ணும்போது அதிமுகல இருக்கிற சில பேர் வந்து பாஜகல போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்
சரி, கட்சி சேராது, மேபி இந்த கட்சி டு கட்சி ஜம்ப் பண்றாங்கல்ல.
இல்லை, அதுதான்மா தமிழ் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் இப்போது மிக வலிமையான இடத்திலே தமிழ்நாடு அரசு திரு தளபதி அவர்கள் ஆட்சியில் இருக்கிறார்கள்.
ஆமா. ம்.
இவர்கள் இந்தியாவில் எந்த கட்சிக்கு சென்றாலும் பாரபட்சம் பார்க்காமல் தைரியத்தோடும் வீரத்தோடும் வேகத்தோடும் தமிழ்நாட்டு மக்கள் பணத்தை கொள்ளையடித்தவர்களை திமுக தலைவர் நிச்சயமாக தமிழ்நாடு முதலமைச்சர் நடவடிக்கை எடுப்பார், எந்த தயக்கமும் இல்லாமல்.
திமுக சார், அப்படியே சார் செந்தில் பாலாஜிக்கு சப்போர்ட் பண்றாங்க திமுகல?
இல்லை, செந்தில் பாலாஜி அவர்கள் நீதிமன்றம் மூலமாக இதுவரை அங்கே தண்டனை கொடுக்கப்படவில்லை.
ம். ஓகே.
குற்றம் சுமத்தப்பட்டவர், அவர் தண்டனை சிறைவாசி இல்லை, விசாரணை சிறைவாசி.
ஓகே.
அதற்கு நீங்கள் கூட ஆதரவாக பேசலாம்.
ம்.
ஆனால் நீதிமன்றம் மூலம் தண்டிக்கப்பட்டு விட்டு தான் நாம் பேசக்கூடாது.
தண்டனை. ஓகே.
இப்போது விசாரணை சிறைவாசியில் தான் இருக்கிறார். அதன் திட்டமிட்டு அங்கே கொங்கு மண்டலத்திலே வாக்குகளை பாஜக அறுவடை செய்ய வேண்டும் என்பதை ஒற்றை காரணத்தை மையமாக வைத்து, அல்லது திமுக கட்சியை பிளவுபடுத்த வேண்டும் என்று திருட்டு கணக்கு போட்டு மத்திய பாஜகவினர் அரசு செந்தில் பாலாஜி அவர்கள் துருப்புச்சீட்டை பயன்படுத்த முயற்சித்தார்கள்.
ஓகே. செந்தில் பாலாஜிய ஓகே
மூக்கறுக்கப்பட்டு அசிங்க அவமானப்பட்டு அவர்கள் இருக்கிறார். சிறையிலே என்னோட வாழ்நாள் கழிந்தாலும் கூட பரவாயில்லை, துரோக செயலை செய்ய மாட்டேன் என்று மதிப்பிற்குரிய அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் தெளிவாக இருக்கிறார்.
செய்ய மாட்டேன்று இருக்கிறார். சார், ஆக்சுவலா அதிமுக பொறுத்த வரைக்கும் இந்த ஊழல் வழக்கு கைது நடவடிக்கை இதெல்லாம் அவங்களுக்கும் பழக்கப்பட்டதா? இப்ப திமுக அமைச்சர்கள் மாதிரி முதலமைச்சரே ஜெயிலுக்கு போனது வந்து அதிமுக
இல்லை, திமுக அமைச்சர் போன்று திமுக அமைச்சர் மீது எந்த ஊழல் தண்டனை பெற்று தெளிவாக எத்தனை பேர் பட்டிருக்கிறார்கள் பாருங்க.
இல்ல சார், தண்டனைன்னு இல்ல, பொன்முடியை அரெஸ்ட் பண்ணாங்க, அவரும் வந்துட்டு இந்த தண்டனை நிறுத்திட்டு வந்திருக்காரு.
அவர் உச்சநீதி ஐயா உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்திருக்கிறார்.
ம்
இன்னும் அந்த நூறு சதவீதம் அதற்கான முகாந்திரம் எட்டவில்லை, தடை ஆணை வாங்கியிருக்கிறார்.
ஓகே
இதற்கு முன்பாக திமுக யார் ஊழலுக்கு ஊழலில் தண்டிக்கப்பட்டு சிறை சென்றிருக்கிறார்? ஆரம்ப கட்டத்தில் ஐம்பது ஆண்டு கால வரலாறு ஐயா எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பித்த பிறகு வரலாறு கூர்ந்து கவனித்தால் அவர்கள் மட்டும்தான் சென்று கொண்டிருக்கிறார், திமுகவினர் இல்லையே.
ஓகே இல்ல அரெஸ்ட் குற்றவாளின்னு சொல்ல வரல, ஒரு கைது நடவடிக்கையா பிஜேபி அரசு எடுத்துச்சுல, அப்படி வச்சுக்கலாம்.
இல்லை, கைது ஆ திமுக திமுகவினர் மீது அதிமுக ஆட்சிக்கு வந்தால் பொய்யான குற்றச்சாட்டு கைது நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள், தண்டனை பெ பெறவில்லை.
நம்ம பிஜேபி அரசு எடுத்திருக்காங்க. ம் ஓகே எடுத்திருக்காங்க, அதான் சொல்ல
ஆனால் இவர்கள் தண்டனை எல்லாம் பெற்றிருக்கிறார்களே அதிமுகவினர்.
ஆஹ் அதை சொல்ல வரேன். அதிமுக பொது செ அப்போதைக்கு பொதுச் செயலாளரா இருந்து முதலமைச்சரா இருந்த ஜெயலலிதா அவர்களை குற்றவாளி அப்படின்னு சொல்லிதான் தண்டனை வந்து அவங்க அனுபவிச்சாங்க.
ம்
அதுக்கப்புறம் அவங்க மரணத்திற்கு பிறகு அவங்க விடுவிக்கப்பட்டாங்க அந்த வழக்குல இருந்து. சோ அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஊழல் வழக்கோ இல்ல குற்றச்சாட்டு கூட தொடர்ந்து முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் மேல கூட குட்கா முறைகேடு வழக்கு இருக்கு.
நிச்சயமாக நிச்சயமாக
சோ அந்த வழக்கு இருக்கும் போது இப்ப அடுத்தடுத்து வழக்குகள் வந்தா அதை ஃபேஸ் பண்றதுக்கான முகாந்திரம் அதிமுக கிட்ட இருக்குமா? ஏன்னா அவங்க ஆட்சியில இல்ல.
இப்போது அவர்கள் ஆட்சியில் இல்லை. ஜூன் நான்கு பிறகு மத்தியில் பாஜகவும் ஆட்சியில் இருக்க போவதில்லை.
ஓகே சார்.
ஆகவே
ஆனா யார் வந்தாலும் இந்த கேஸ் நடக்கும்ல. இப்ப இந்த ஆறாயிரம் கோடின்றது
இல்லை இல்லை பாஜக வந்தால் இந்த வழக்கில் பெரிதளவில் நடத்த மாட்டார்கள், அரவணைப்பார்கள் அதிமுகவை.
ஓகே, ஏன்னா அதானிங்கிறதுனால.
அதானி மட்டுமல்ல, அதிமுகவை அரவணைப்பார்கள்.
ஆ திமுக ஓகே
ஆனால் இங்கே ஆட்சி மாற்றம் நிகழப்போவது உறுதி.
ஓகே சார்.
மத்தியிலே இந்தியா கூட்டணி தான் மாபெரும் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும். ஆக அதை வைத்து தான் நான் சொல்லுகிறேன், நிச்சயமாக அதிமுக கட்சியினர் மீது நடவடிக்கை எடுப்பார்கள் தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள். நீதி நிலைநாட்டப்படும், இதுதான் சொல்றேன்.
இல்ல சார், நாடாளுமன்றம் தொங்கு நாடாளுமன்றமா கூட அமையும். பிஜேபி வந்து விட மாட்டாங்க. இருநூறு தொகுதி ஜெயிச்சாலும் வேற ஏதாவது எம்எல்ஏக்கள பேசியாவது சட்டமன்ற.
இல்லை இல்லை, பாஜக இரநூறு தொகுதியிலே வெற்றி பெறுவது என்பது ஒரு மாயைதான்.
ஓகே சார், சந்தேகம்.
அவர்கள் நூறு தொடுவார்களா என்பது சந்தேகம்தான்.
அப்ப தொங்கு நாடாளுமன்றமா கூட இருக்காது, இந்தியா கூட்டணி தான் ஜெயிக்கும்ன்றீங்க.
அதான். ஆமாம், மாபெரும் வெற்றி பெறும். நீங்கள் சொல்வது போன்று பிரதமர் வேட்பாளர் யாரை நிறு நிறுத்த வேண்டும் என்று அதில் வேண்டுமானால் ஆய்வுகள் செய்வல, அதை வேணால் கலந்தாய்வு நடக்குமே ஒழிய வெற்றி என்பது இந்தியா கூட்டணிக்கு ஏற்கனவே நிர்ணயம் செய்யப்பட்டது.
ம் ம் இருக்கு.
அது நானோ நீ அல்ல, ஒட்டுமொத்த நீங்களால ஒட்டுமொத்த இந்திய மக்கள் நிர்ணயம் செய்திருக்கிறார்கள்.
ஓகே
அதை வைத்து தான் சொல்லுகிறேன்.
ஓகே சார், எல்லாத்துக்குமே அதிமுகல இருந்து ஒரு கண்டனம் தெரிவிப்பார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். வந்து எல்லா விஷயத்துக்குமே அவர் ஏதாவது அதிமுக சார்பா சொல்லுவாரு. இப்ப இந்த ஆறாயிரம் கோடி ஊழல் பத்தி இன்னும் அவர் எதுவுமே பேசல. அது உண்மையா இல்ல பொய்யான வழக்கு தொடுத்திருக்காங்க, இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தையுமே அவர் சொல்லல.
இல்லையா? அதாவது திமுகவினரோ அல்லது திமுக ஆதரவு எங்களை போன்ற கட்சியினரோ அதிமுக ஊழல் செய்திருக்கிறது ஒரு ஆறாயிரம் கோடி கண்டு நாங்கள் சொல்லியிருந்தால் இதற்கு விமர்சனம் வைத்திருப்பார்.
ம் ம் பொய் சொல்றாங்க.
ஆனால் ஆதாரத்தோடு வைத்திருக்கின்ற போது பேச முடியாது.
ஓகே, அப்ப அதை அவர் ஒத்துக்கிறான்னு தான் அர்த்தம்.
இன்னும் அது மட்டுமல்ல, இந்த அதிர்ச்சியிலிருந்து இன்னும் அவர்கள் மீண்டு வரவில்லை. எப்படி தெரிந்து தெரிந்து விட்டது, இன்னும் நிறைய இருக்கிறது, அதெல்லாம் தெரிய போகிறது, அதை எப்படி தடுக்க வேண்டும் என்று அவர் அதிர்ச்சியில் இருக்கிறார்.
ஓகே ஓகே
அதிமுக தலைமை அதிர்ச்சியில் இருக்கிறது.
ஓகே சார், இப்ப அதிமுக ஊழல், திமுக ஊழல், திமுகல ஊழல் இருக்கான்றது நமக்கு தெரியாது. பட் ஒரு பேச்சுக்கு சொல்லுவோமே, அதிமுக ஊழல், திமுக ஊழல், ரெண்டு கட்சியிலுமே ஊழல்வாதிகள் இருக்காங்க, ஊழல் நடக்குதுன்றது ஒரு தனி பொதுவான ஒரு கருத்தா தான் மக்கள் மத்தியில வைக்கப்படுது.
எந்த மக்கள் மத்தியில் இல்லைம்மா, இருமா, நீங்கள் ஏம்மா திடீர்னு அதிமுக அஜெண்டாவாக மாறுறீங்க? இருமா, இல்லைம்மா, நல்லா தானேம்மா இருந்தீங்க இவ்வளோ நேரம், என்னாச்சு?
இல்ல இல்ல சார், நான் ரெண்டு கட்சியை பத்தி தான் பேசுறேன் சார். நான் வந்து ஒரு அதான் சார், நான் ஒரு நெறியாளர், நான் ரெண்டு கட்சியும் சே ஏன் சொல்றேன்னு கேட்டுக்கோங்க.
நியாயமாக தானேம்மா கேள்வி கேட்டீங்க. நெ ஏம்மா நீங்கள் நெறியாளர்ன்றதுக்காண்டி ஊழலே செய்த ஒரு கட்சியை பார்த்து அதில் அந்த அந்த தராசு பார்த்து நீங்கள் எடை போட்டு பார்க்க முடியுமாம்மா?
சரிங்க பாருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. ஊழலே இல்லாத கட்சி திமுக. ஓகே,
திமுகவில் யார் எங்கு சிறை தண்டனை பெற்று சிறையில் இருக்கிறார்? பதில் சொல்லுங்க.
இன்னும் அவங்களது வெளியில வரலன்னு நம்ம எடுத்துக்கலாம்ல. திமுக அது இப்ப வெளியில வந்திருக்கு, அதிமுக அது வெளியில வந்திருக்கு.
நீங்கள் நீதிமன்றத்தின் மூலியமாக வந்து சிறை சென்றால் அப்போது பேசலாம். இப்போது வரைக்கும் களத்தில் வீரனாக தீரனாக நின்று ஊழலிலே வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய கட்சி அதிமுக. அதை பேசணும்.
ஓகே சார், இப்படி எடுத்துப்போம்.
ம்
அதிமுக திமுக ரெண்டு பேரும் தமிழ்நாட்டை ஆண்டிருக்காங்க, ஓகேங்களா?
அப்படி சொல்லுங்க.
அப்படி வச்சுக்கலாம். இப்ப ரெண்டு பேருமே அதிமுகவை தமிழ்நாடை சமமா ஆண்டிருக்காங்க. இவங்க ஒரு பத்து வருஷம், இவங்க ஒரு அஞ்சு வருஷம். இப்ப இப்ப தொடர்ந்து தேர்தல் வரப்போது, ஸோ அதெல்லாம் பாத்துக்கலாம். அப்படி இருக்கும் போது திமுகவுல அதிக குற்றச்சாட்டுகள் வந்ததா இல்ல அதிமுக மேல அதிக குற்றச்சாட்டுகள் வந்ததா?
அதிமுகவினர் பாஜக சங்கர சங்கங்களோடு சேர்ந்து இந்த கோமாளி சீமானோடு சேர்ந்து திமுக மீது கட்டவிழ்த்து போய் குற்றச்சாட்டு அவிழ்த்து விடுகிறார்கள் ஒன்று.
ம் ம் ஓகே,
ஆனால் அதிமுக மீது குற்றச்சாட்டில் பத்தொன்பதுக வராது. அவர் செய்த தவறுகளை ஆதாரத்தோடு அரசு சார்பிலே வந்து வந்து கொண்டே இருக்கும். அவர்களை சிறைக்கு சென்று கொண்டே இருப்பார்கள். பொறுத்திருந்து பாருங்கள்.
கண்டிப்பா சார். சார் ஆக்சுவலா நீங்க வேற, நான் நடுநிலையா கேள்வி கேட்கலன்ட்டு கமெண்ட்ல வேற என்ன கேட்கறாங்க, நான் திமுகவுக்கு அகேன்ஸ்டா பேசுறேன். நான் யாருக்குமே அகேன்ஸ்டா இல்ல. இது வந்து ஒரு நடுநிலையான ஒரு சார், இது வந்து ஒரு நடுநிலையான ஒரு கேள்வி.
இப்போதாம்மா அதிமுக ஆதரவாக தானே பேசின்னு இருக்கிறீங்க. நீங்கள் எப்படி திமுக வருவீங்க?
ஏன் நான் ஏன் திமுக அதிமுக பத்தி சொல்றேன்னா, தமிழக
எதுமா நடுநிலை? ஊழலே செய்யாத அமைச்சருங்க ஒன்று, அதிமுக ஒன்றுன்னு அதிமுக ஆதரவாக கேட்டு நீங்கள் திமுக ஆதரவாளரா?
சார் ஊழல் அப்படிங்கிறது ஆக்சுவலி பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டை ரெண்டு கட்சி ஆண்டிருக்காங்க, திமுக அதிமுக.
ஆ ஆண்டு இருக்கிறார்கள். ஊழல் செய்து சிறையில் சென்றவர்கள் யார்?
ஓகேங்களா? அதிமுக வந்து திமுகவை குறை சொல்றதோ, திமுக அதிமுக குறை சொல்றதோ, இது வந்து சமமா நடக்குது.
எம்மா வார்த்தை வெறும் வாயில் அரசியல் ரீதியாக குறை சொல்வது வேறு, அரசு சார்பிலே குறை சொல்வது வேறு.
ஓகே ஓகே
அதிமுக மீது அரசு சார்பிலே குறை சொல்லி ஆதாரத்தை கொடுத்து சிறையில் தள்ளி இருக்கிறார். ஆகவே அதிமுக ஊழல் கட்சி என்பது முப்பது நாற்பது ஆண்டுகளாக தொடர்ந்து வருகிறது.
ஓகே.
நீங்கள் ஒருபோது திமுக ஆதரவாளர் இல்லைன்னா நானே நேரில் சொல்லி
அப்ப இந்த ஆறாயிரம் கோடி ஊழலை வந்து அதிமுக மூடி மறைக்குது. அப்ப இதுல நிறைய பேருக்கு பங்கு போயிருக்கும்.
அம்மா, நான் ஏற்கனவே பதிப்பு பதிவிட்டது போன்று இந்த ஆறாயிரம் கோடி ஒரு சிறிய துருப்பு சீட்டு தான்.
ம்
பல்லாயிரம் கோடிக்கு பல துறை துறைகளிலே ஊழல் அந்த அளவிற்கு செய்திருக்கிறார்கள்.
செய்திருக்கார்கள். ஓகே,
அதுவெல்லாம் அடுத்தடுத்த துறைகளிலே வரும். பொறுத்து பாருங்கள். உங்களுக்கு மிகப்பெரிய கேள்விகள் கேட்பதற்கான வாய்ப்புகள் இன்னும் கூடுதலாக வருங்காலில் இருக்கிறது.
அப்ப இது வேற ஆரம்பம் தான்.
ஆரம்பம்தான்.
அப்ப I'm waiting, Vijay ஸ்டைல சொன்ன மாதிரி I'm waiting, இன்னும் நிறைய கேஸுக்காக வெயிட்டிங்னே சொல்லிக்கலாம் சார்.
விஜய் ஸ்டைலில் சொன்னாலும் சரி, வில்லங்க ஸ்டைலில் சொன்னாலும் சரி, நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்கள் எதிர்பார்க்கிறார். ஐயா தளபதி அவருடைய ஆட்சியில் இந்த ஊழல் அதிமுக செய்த ஊழலை வெளிக்கொண்டு வர நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கிறார்கள். அதை தளபதி அவர்கள் நிறைவேற்றுவார்.
நிச்சயமா சார். இன்னைக்கு நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு நிறைய விஷயங்களை மக்களுக்காக பகிர்ந்துட்டீங்க. நன்றி சார்.
நன்றிம்மா.